ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Demon Lord 2099 Season 1 Episode 10 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய விஷயங்களை இந்த எபிசோடில் கொஞ்சம் இன்டெரக்டாக தான் காமிச்சிருப்பாங்க. பட் நான் உங்களுக்கு அதை டேரெக்டாக explain பண்ணுறேன், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Demon Lord 2099 Season 1 Episode 10. என்னை விட்டு தள்ளியே இருங்க அப்படின்னு சொல்லி அவன் நம்ம ஹீரோட்ட சொல்லிட்டு வந்ததையே யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா. கஸ்டமர் வந்துட்டாங்கன்னு ஒரு லேடி சொல்லவோ இப்போ ஹீசுக்கியோ சேரப் ஆயிட்டு வந்து பார்த்தா இவங்க தான் இருக்கா. ஹீசுகி இந்த ட்ரெஸ்ல சூப்பர் பான் டாக்காஹாஷி சொன்னா ஹீசுகி டென்ஷன் ஆகுறா. நான் ஒன்றும் ஸ்டூடெண்ட் கிடையாது, இப்போ உன்னோட மாஸ்டர், பார்த்து பேச நம்ம ஹீரோ சொல்லவும் என்ன வேணும் மாஸ்டர்னு வா கேட்குறா. அங்கே இருக்கிற ஒரு மெய்டு கியூட்டா வந்து மேஜிக் ஸ்பெல்ல போட்டு ஒரு சாப்பாடை கொடுக்குவா, அதே மாதிரி வேணும் நம்ம ஹீரோ கேட்குறான். அந்த ஆம்லேட் ரைஸ் அவ வந்து கொடுக்குறான்னா டான்ஸ் எல்லாம் ஆடி தான் கொடுக்கணும், உன்னால முடியாதான்னு இவங்க கேட்டா நான் முடியாதுன்னு சொன்னா இதோ கொண்டு வரேன் அப்படின்னு வா கிளம்புறா. இப்போ ஹீசுக்கியும் அதே மாதிரியே கியூட்டா டான்ஸ் ஆடி உங்களுக்கு அதை கொடுக்குறா. உண்மையிலேயே இவ இதை பண்ணிட்டாப்பா, உண்மையிலேயே இவ ஒரு ப்ரொஃபஷனல் மெய்டு தான், இது வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்காஹாஷியும் மாக்கினாவோ பாக்குறாங்க. வேற எதுவும் வேணும்னா சொல்லுங்க மாஸ்டர் அப்படின்னு வா சொல்றா. இப்போ ஹோட்டலே காலி ஆயிடுச்சு. சரி இதுக்கு மேல நீ ஆக்டிங் பண்ண வேணாம்னு சொல்லவும் கியூட்டான ஆக்டிங் விட்டுட்டு ஹீசுக்கியும் நார்மல் ஆகுறா. நீ ரேனா கிளானை சேர்ந்தவா தானே, ரெக்கலியாவை நான் தேடிட்டு இருக்கேன், உலகத்தை ஆட்சி செய்யறதுக்கு நம்ம ஹீரோ சொல்றான். அந்த ட்ரெஷர் வால்ட்டை ஓப்பன் பண்ண எனக்கு அது தேவை நம்ம ஹீரோ சொல்லவும் சாரி உன்னால அது முடியாதுன்னு வா சொன்னா. ஏன் நீ அந்த ஆர்ப்பை தொலைச்சிட்டதுனாலயா பிரின்சிபல் எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் அந்த ஆர்ப்பை பத்தி தெரியாம ஏவா இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி வா கேட்கறா. அவங்க ரெண்டு பேர் தான்ப்பா இதுக்கு தேடி வந்தவங்க, நான் கூட வந்தவான் டாக்காஹாஷி சொல்றா. சாரி அப்படின்னு ஹீசுகிக்கு திரும்பவும் வாய்ஸ் கேக்குது. இந்த ரெகாலியாஸ்லாம் என்னது அப்படிங்கிறதுக்கு ஹீசுகி ஒரு ஸ்டோரியை சொல்றா. 500 வருஷத்துக்கு முன்னாடி டீமன் லார்ட தோக்கடிச்சதுக்கு அப்புறமா ஹீரோ கார்முக்கு அவங்க ரெகாலியாவை கிஃப்டா கொடுத்தாங்க. அது காடஸோட ஒரு பார்ட்னே சொல்லலாம். பட் மன்னர் வந்து ஹீரோ கார்ம நாட்டை விட்டு வெளியே அனுப்புற அப்புறமா செகண்ட் கிங்குக்கு ஹீரோ கார்ம் அந்த ரெகாலியாவை கிஃப்டா கொடுத்துட்டு போனாரு. அந்த செகண்ட் கிங்கோட 3 பசங்களுக்கும் ரெகாலியாவை 3 பார்ட்டா பிரிச்சு கொடுத்தாங்க. ஸோ ரெகாலியா அப்படிங்கிறது ஆக்கிஹபா வரையே ஆட்சி செய்யற ஒரு கிங்கோட அடையாளம் மாதிரி. பட் அந்த ஆர்க் தொலைஞ்சிடுச்சு, என்கிட்ட கேட்கறதுல எந்த பிரச்சனமும் இல்லைன்னு வா சொன்னா. சேபட் கிட்ட அப்ப என்ன இன்ட்ரடியூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டா அது முடியும் தான் அப்படின்னு வா சொல்றா. அப்ப ஹீசுக்கு வயித்துல இருந்து பசிக்கிற சவுண்ட் வருது. என்ன மாக்கினா இவ்வளோ சாப்பிட்டு உன் வயிறு முட்டலையா நம்ம ஹீரோ கேட்கறான். அது ஏன் வயிறு இல்லைன்னு மாக்கினா சொல்றா. இப்ப இவங்க சாப்பிட்றதுக்கு சீப்பான ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க. இந்த எலக்ட்ரிக் டவரோட மாஸ்டர் தான் அந்த சேபர். செகண்ட் கீயான ரெகாலியா அவன் கிட்ட தான் இருக்கு. 3 ஹவுசஸ்ல ரேக்ரெட் கிளான ஒண்ணு அப்படிங்கிறதுனால ஹேசுகி சொன்னா அந்த சேகர்ட்ட ஈஸியா போய் பார்க்க முடியும். இங்க இருக்கிற கறி எப்படி இவ்வளோ சீப்பா இருக்குன்னு டாக்காஹாஷி கேட்கவும் ஜெனட்டிக்லி மாடிஃபை பண்ணி இந்த மீட் எல்லாம் சீப்பான விலைக்கு உருவாக்குறாங்க. நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறது கூட டிராகன் மீட்டுன்னு சொல்லவும் எங்களோட ஃப்ரெண்ட் ஒரு டிராகனா இருந்திருக்கான், அவன் மீட்டை சாப்பிட்டவா நம்ம ஹீரோவும் மாக்கினாவும் யோசிச்சா சாப்பிடாமே அதை பத்தி குறை சொல்லாதீங்கன்னு சொல்லவோ சரி நம்ம ஹீரோவும் மாக்கினாவும் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்டா இருக்கே அப்படின்னு சொல்றாங்க.
வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இப்படி சாப்பிட்றாங்களேன்னு மற்றவங்க பாக்குறாங்க. ஹீசுக்கி உன்னோட ஃபெமிலியாவோட நம்பர் தாப்பா, எனக்கு தரமாட்டேன்னு சொல்லிடாதே அப்படின்னு டாக்காஹாஷி கேட்டுட்டு இருக்கா. இப்படியே இவங்க ஜாலியாக பேசிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற போலீஸ் வந்துட்டு எல்லாம் மேஜிக் டவுனை சேர்ந்தவங்க தானே, உங்களை விசாரிக்கணுமேனு ஹீசுக்கியை மட்டும் அவங்க அரெஸ்ட் பண்ண வராங்க. அப்படின்றதுக்காகலாம் ஒரு குற்றம்னு ஸ்டூடெண்ட்ஸ் அரெஸ்ட் பண்ணுவீங்களான்னு பிரின்சிபல் அங்கே வரவும் அவங்களும் பயந்து ஓடி இருந்தாங்க. எலக்ட்ரிக் டவுனும் மேஜிக் டவுனும் ஒன்றா இருக்கணும், பட் எப்பவுமே இப்படிதான் பிரச்சனைன்னு பிரின்சிபல் சொல்லிட்டு எல்லாம் அங்கே என்ன பண்றீங்கன்னு கேட்கவோ ஹீசுக்கி எங்களுக்கு இந்த ஊரை சுத்தி காமிச்சிட்டு இருக்கான், நீங்க என்ன பண்றீங்கன்னு பிரின்சிபலை கேட்டா ப்ரொஃபசர் மேங்க மீட் பண்ணலான்னு வந்தேன், ஹீசுக்கி உன்ட்ட தனியாக பேசலாமான்னு கேட்கவோ நம்ம ஹீரோவும் மற்றவங்களை கூட்டிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறான்.
சொல்லிட்டு
உனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்க ஹீசுக்கி, அப்புறம் நான் கேட்ட விஷயம் அதை டிசைட் பண்ணியா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. என்ன உங்க ஃபேமிலிக்கு உங்க பொண்ணை அடாப்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னதா, பட் நான் உங்க பக்கம் வந்தேன் அப்படின்னா உங்களுக்கு தான் நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு ஹீசுக்கி சொல்லவோ அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. என்னோட அப்பா அம்மாக்காக வச்சு நான் அந்த ரீனர் கிளானை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு வா சொல்லவும் நீ பிறந்ததுல இருந்தே நான் உன் பக்கம் தான் இருக்கேன், உனக்கு எந்த ஹெல்ப்னாலும் எப்பனாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி பிரின்சிபல் சொல்றாங்க. சரி அந்த புது ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. சாரி அப்படின்னு ஹீசுக்கிக்கு திரும்பவும் அந்த வாய்ஸ் கேக்குது. இப்போ அந்த செகண்ட் ரஜாலியாவை வச்சிருக்கிற சர்பட் கிட்ட வந்து அவ நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறா. நான் தான் மிஸ்டர் கொரோனாவோட அசிஸ்டன்ட், செக்யூரிட்டி பாடி ஸ்கேன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண்ணாடியிலேயே இவங்களை ஸ்கேன் பண்றான். எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்கள உள்ள அனுப்புறான். சர்பட் கிளானோட லீடர் நான் தான்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு காப்ளின் அங்க உட்காந்துருக்கு. இவன் தான் என்ன மீட் பண்ணணும்னு கேட்டானா அப்படின்னு இந்த காப்ளின் கேட்கவும் நான் வெல்வட் எல்லா கிளானுக்கும் எல்ஃப் தான் லீடரா இருப்பாங்கன்னு நினைச்ச நீ கிளாப்லினா நம்ம ஹீரோ கேட்டா ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே ஒருத்தர்ட்ட இப்படிதான் பேசுவியா அப்படின்னு கோர்னியா கேட்கவும் மைண்ட்ல இருக்கிறத பேசுறது என் வழக்கம் நம்ம ஹீரோ சொல்றான். பரவாயில்ல, என் உடம்புக்குள்ள எல்வன்ற தொல்லை ஒன்றும் ஓடல, நான் ஒரு மெர்ச்சண்டா இருந்தேன், என் ஸ்வெட் அண்ட் பிளட்டை போட்டு தான் முன்னேறி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஸோ எதுக்காக என்ன பார்க்க வந்த அப்படின்னு நம்ம கேட்கவும் எனக்கு உன்னோட ரஜலியா வேணும் நம்ம ஹீரோ கேட்கறான். அவன் சொடக்கு போடவோ அந்த ரகலியா அந்த இடத்துக்கு வருது. ஸோ இது ஒரு சோல் ஆர்னமெண்டா நம்ம ஹீரோ பாக்குறான். இது என் சோலோட ஒரு பார்ட் கிடையாது, காடஸ் மெல்டியா சோலோட ஒரு பார்ட். இப்போ நான் அதுக்கு ஓனரா இருக்கிறேன், இது என் சோல் கூட கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லவும் பட் நீங்களா தரலன்னா உங்களை கொன்னுனாலும் எடுத்துக்கலாம்ல நம்ம ஹீரோ கேட்கவும் எல்லாரும் ஷாக் ஆனா ஜோக் பண்ண நம்ம ஹீரோ சொல்றான். ட்ரெஷர் வால்ட்டை ஓப்பன் பண்ண அந்த ரகலியா வேணும்னு சொல்லவும் நீ கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கிற, ஈஸிக்கு ஒன்னு இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறா, ஸோ உன்னை பத்தி ரொம்ப ஆராய்ச்சி பண்ண விரும்பல. அகிஹபாராவோட ஓல்டு ட்ரெடிஷன் என்ன அப்படின்னா இந்த மூணு ரெகாலியாவும் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் கிங். பட் இந்த மேஜிக் டவுனுக்கும் எலக்ட்ரிக் டவுனுக்கும் சுத்தமா செட் ஆகாம எல்லாரும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ இந்த ரெகாலியாவை பாரோ பண்ணணும்னு கேட்கற, நான் உனக்கு தாராளமா தர தயாரா இருக்கேன். பட் நீ நினைக்கிற மாதிரி அது அவ்வளோ ஈஸி கிடையாது. ரெகாலியாவை ஒரே பாடி கூட நம்ம கம்பைன் பண்ணணும், அப்பதான் அது ஒர்க் ஆகும்னு சொல்லவும் காடஸ் சோல் ஃபிராக்மெண்ட்டை ஒரே பாடியில சமன் பண்றது காடஸையே சமன் பண்ற மாதிரி நோபல் பிளட் இருக்கிற ஒருத்தர் பாடியை தான் அதை கம்பைன் பண்ண முடியும். அண்ட் மூணு ரெகாலியாவும் எந்த ஒரு பர்சன் கிட்ட இருக்கோ அவங்க தான் ஆக்கிஹபாராவோட கிங்கு. உன்ட்ட கொஞ்சம் தனியா பேசலாமான்னு அந்த காப்ளின் கேட்டுட்டு மத்த எல்லாரையும் வெளியே அனுப்புறான். நீ எதுக்கு அந்த ரெகாலியாவை தேடுறேன்னு தெரிஞ்சா நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான சீக்ரெட்டை சொல்றேன். அந்த ஆர்பனும் தொலைஞ்சு போகல, இங்க பக்கத்துல தான் இருக்கு. ரெகாலியாவோட ஓனர்ஸால மத்த ரெகாலியாவை சென்ஸ் பண்ண முடியும். நான் என் ரெகாலியாவை உனக்கு தரேன், பட் நீ அந்த ஹீசுகி பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணணும். இந்த சிட்டியோட செயின்ல இருந்து நான் அவளை விடுவிக்கணும்னு நினைக்கிறேன். அவளோட அப்பா அம்மாக்கு நான் பெருசா கடமைப்பட்டிருக்கேன், பட் அதுக்குள்ள அவங்க இறந்துட்டாங்க. ஸோ அதனால தான் நான் அவளை டேக் கேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஹீசுகி பொண்ணு சின்ன வயசுலயே அந்த ஆர்பை இன்ஹெரிட்டட் பண்ணதா ஒரு ரெக்கார்டு இருக்கு அப்படின்னு அந்த காப்ளின் நம்ம ஹீரோ கிட்ட சொல்றான். டீமன் லார்டு நம்ம ஹீரோ பிக்சர் போட்ட ஒரு புக்கை மாக்கினா வாங்கிக்கிறா. என்னப்பா புக் அது, எனக்கோ காட்டேன் அப்படின்னு சொல்லி டாக்கஹாஷி அதை எடுக்க பார்க்கும்போது மாக்கினா அதை தடுக்கிறா. டாக்கஹாஷி எங்களுக்காக இங்க வந்திருக்கே, இது ஓகே தானு மாக்கினா கேட்கவும் எப்படியோ எக்ஸ்சேஞ்ச் ஸ்கூலுன்னு வந்ததுல எனக்கு ஸ்கூல் பாயிண்ட்ஸும் கிடைக்கும், உங்க கூடயும் இருக்கேன், ஆமா உனக்கு ஏதாச்சும் ஃப்ரெண்ட் எல்லாம் இருந்திருக்காங்களான்னு டாக்காஹாஷி கேட்கவும் டார்க் 6 இயர்ஸ்ல மே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா, எங்க குரூப்லேயே அவ தான் யங்கஸ்ட், கிட்டத்தட்ட எனக்கு ஒரு லிட்டில் சிஸ்டர் மாதிரி அப்படின்னு மாக்கினா சொல்றா. ஹீரோ வர ரொம்ப டைம் ஆகுதே அப்படின்னு சொல்லி டாக்காஹாஷி பார்க்கவும் அந்த மே அவ கண்டிப்பா உயிரோட தான் இருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா பிரின்சிபல் அந்த பக்கமா போய்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த ரெகாலியாவா தாரான்னு சொல்லிட்டா நம்ம ஹீரோ சொல்றான். ஹெல்ப் பண்ணதுக்கு thanks ஹீசுக்கி அப்படின்னு சொல்லவும் நான் இதுல பெருசா எதுவுமே பண்ணலன்னு வா வெக்கப்படுறா. அடுத்து எங்கப்பா போலான்னு எல்லாரும் யோசிக்கும் போது ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நாளைக்கு வேற ஸ்கூலுக்கு போகணும், நம்ம டார்முக்கு லேட்டா போக முடியாது, எல்லாரும் ஹீசுக்கியோட வீட்டுக்கு போலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்றாங்க. ஏன் பெர்மிஷன் கேட்காம நீங்களா முடிவு பண்றீங்களேன்னு ஹீசுக்கி கேட்டா ஹீசுக்கி வீட்டுக்கு தான் போறோம்னு அவங்க முடிவு பண்றாங்க. முடியாதுன்னு சொன்னாவா கடைசியில ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்கிறதுனால அவ்வளோ என்ஜாய் பண்றா. இந்த சுச்சுவேஷன் எப்படி வந்ததுன்னு ஹீசுக்கி பாக்குறா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ கதையில சுத்தி வளைச்சு இன்டைரக்டா காமிக்க அப்படின்னு ட்ரை பண்ணாலுமே கூட ரெகாலியா அப்படிங்கிற அந்த கீ வந்து சோல் கூட தான் கனெக்ட் ஆயிருக்கும். அண்ட் ஹீசுக்கியோட சின்ன வயசுலயே அவகிட்ட அந்த ரெகாலியாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஆர் பொண்ணும் தொலைஞ்சு போகல, ஹீசுக்கியோட சோல் கூட தான் கனெக்ட் ஆயிருக்கும். இப்போதைக்கு நிறைய விஷயங்கள் புரியாத மாதிரி போனாலும் போக போக இருக்கிற எபிசோட்ல புரிய வரும். ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.